இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நற்செய்தி இருக்கிறது. அது என்னவென்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால், அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் பிரியமானவர்களே, ரொம்ப உங்களை பிடித்த காரணத்தினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு மனுஷ குலத்துக்குண்டாகி இருக்கிறது. ஆனால் அது உங்களுடையதாக வேண்டும் என்று சொன்னார். எல்லா மனுஷர்களுக்கும் பாவ மன்னிப்பு தேவையா இருக்கிறது. நீங்கள் மனுஷர்களா இருப்பீர்கள் என்று சொன்னால் பிரியமானவர்களே, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அது எது, எந்த காரியம் உங்களுடைய பாவத்தை மன்னிக்கும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் மட்டுமே உங்களுடைய பாவத்தை மன்னிக்கும். ரத்தம் சிந்தல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தை உங்களுக்காக சிந்தி இருக்கிறார். ஆகிய கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் செய்து முடித்த காரியத்தை பர்சனல் ஆக்கிக் கொள்ளுங்கள். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார், அவருடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவும் என்று நீங்கள் உங்களுடையதாக்கிக் கொண்டு அதை விசுவாசித்து நம்பி அவரிடத்தில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவரை உங்களுடைய இரட்சகராகவும் கடவுளாகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளே, எப்படிப்பட்ட ஜெபத்தை ஆண்டவர் விரும்புகிறார், ஓ கேட்கிறார், பதிலளிக்கிறார் என்று இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அநேக காரியங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமான காரியத்தை இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று நாளாகமம் முதலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சாலமோனுக்கு சொப்பனத்திலே தோன்றி, கனவிலே தோன்றி அவர் அவனுக்கு என்ன காரியம் வேண்டும் என்று கேட்டு அதன்படி ஆசீர்வாத, அதற்கு மேலாக அவனை ஆசீர்வதித்த தேவனாயிருக்கிறார். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிக அதிகமாக நன்மை செய்கிற நல்ல தகப்பனவர். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். சாலமோன் கேட்ட காரியம் ஆண்டவர் சொல்கிறார், இதற்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது, அதனால் நீ கேட்காத காரியத்தை நான் உனக்கு கூட்டிக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்த தேவனாயிருக்கிறார். இங்க ரெண்டு காரியத்தை பார்க்கிறோம். ஒன்று நாளாகமம் ஆஹ் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியினாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞனையும் பிராணனையும் நீடித்த ஆயுசை கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினால் ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன்னிருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின்வரும் ராஜாக்களாகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். ஐஸ்வர்யம், சம்பத்து, கனம் இவை கூட்டி கொடுத்த தேவனாயிருக்கிறார். இங்க ரெண்டு காரியத்தை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஒன்று, சாலமோன் ஆண்டவர் கொடுத்த வேலைக்காக என்ன கிருபை அவனுக்கு தேவையோ, உன்னை ஜனத்தை நியாயம் விசாரிக்கிறதற்கு எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்டான். அதே போலத்தான் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஊழியத்தை செய்வதற்கு தேவையான அந்த கிருபையை, அந்த அபிஷேகத்தை ஆண்டவர்கிட்ட நாங்கள் கேட்கும் போது அது ஆண்டவரிடத்திலிருந்து பதிலை நமக்கு கொடுக்கிற ஜெபமா இருக்கும். ஆண்டவருடைய பார்வையிலே அது உகந்த விண்ணப்பமா இருக்கும். என்றால் ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியோட அபிஷேகம் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அவருடைய ஆவியினால் தான் எல்லாம் ஆகும். உங்களால் என்னால் என்று உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் ஊழியத்தை கொடுத்திருந்தாலும் என்னத்தை என்ன எங்களை கொண்டு என்ன செய்ய போகிறார் என்று அவர் சொல்லி இருந்தாலும் அதற்குரிய அபிஷேகத்தையும் கிருபையையும் வல்லமையையும் நாங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி கேட்கும் போது அது ஆண்டவருடைய பார்வையில உகந்த விண்ணப்பமாயிருக்கும். அதுக்கு பதில் கொடுக்கிற தேவனாயிருப்பார். இன்னொரு காரியத்தை நான் இந்த வசனத்திலே உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியினால். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வார்த்தைகளை கேட்பதில்லை. அதனால் தான் பரிசேயரை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீங்கள் வீணான வார்த்தைகளை அலம்புகிறீர்கள், மனுஷர்கள் பார்க்க வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறீர்கள். ஆண்டவர் அந்த வார்த்தையை கேட்க மாட்டார். ஏன்னா அந்த காரியம் உன் இருதயத்துல இல்லை. நீ சும்மா வெளியில வாயினாலே மற்றவர்கள் பாராட்டும்படியாக, மற்றவர்கள் அவன் நல்லா ஜெபிக்கிறான் என்று சொல்லும்படியாக நீ அடுக்கடுக்கா வார்த்தைகளை சொல்லி, அது நல்லது. வார்த்தைகளை சொல்லி ஜெபிப்பது ஆண்டவர் எப்படி பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறாரோ அப்படி ஜெபிப்பது நல்லது. ஆனால் வெறுமனே வார்த்தைகளை மட்டும் வாயிலிருந்து நம்முடைய வார்த்தைகள் வந்து வருகிற ஜெபமா இருந்தால் அது ஆண்டவர் கேட்கிற ஜெபம் அல்ல. நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். அன்னாள் மனம் கசந்து அழுதாள், சாலமோனை பெற்றுக் கொண்டாள். அவள் அவளுக்கு அதுக்கு மேலால் அவள் தாங்க முடியவில்லை. அவள் சக்களத்தி சொல்லுகிற காரியங்களை கேட்க முடியவில்லை. பிள்ளை இல்லையே என்ற அந்த வருத்தம், கவலை, அதற்கு மேலால் அவளை தாங்க முடியவில்லை. மனம் கசந்து அழுதாள். அவள் வாயிலிருந்து வாய் மட்டும் அசைந்தது, வார்த்தை வரவில்லை, வார்த்தை வரவில்லை. ஆனால் ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்ட, because that was in her heart. The heart God hears the heart felt prayers. நம்முடைய இருதயத்திலிருந்து அந்த காரியங்கள் வரும்போது, நமக்காக இருக்கலாம், மற்றவர்களுக்காக இருக்கலாம், எப்படிப்பட்டதா இருந்தாலும் நம்முடைய இருதயத்திலே இருந்து அந்த ஜெபங்கள் புறப்பட வேண்டும். பரிசேயரை போல வெளியிலே வாயிலிருந்து வார்த்தைகளை வருகிறது காரியம் ஆண்டவர் அந்த ஜெபங்களுக்கு பதில் அளிப்பதில்லை பிரியமானவர்கள். ஆண்டவர் அதிகமாய் கடிந்து கொண்டார் அவருடைய ஜெபத்தை பற்றி.
இந்த காரியம் நம்முடைய இருதயத்திலிருந்து வரும்போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த காரியம், இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தது, பிற்பாடு அது வாயினால் புறப்பட்டு வந்தது. முதலில் நாங்கள் வாயிலிருந்து வாருகிற காரியம் நம்முடைய இருதயத்தில் இருக்கட்டும். அது நமக்கு தேவை. இந்த காரியம் ஆண்டவரத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இது எனக்கு தேவையா இருக்குது, மற்றவர்களுக்கு தேவையா இருக்கு, அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று இருதயத்திலே நாங்கள் அந்த காரியம் இருந்து அது வாயினாலே வரும்போது ஆண்டவருடைய பார்வையிலே உகந்த விண்ணப்பமாயிருக்கும். ஆண்டவர் நம்ம கேட்பதை பார்க்கிலும் அதிகமாக நமக்கு செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையுடைய ஜெப வாழ்க்கை மாறட்டும். Let us pray the heartfelt prayers. ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய வார்த்தைகளை அவர் கேட்பதில்லை பிரியமானவர்களே. அவர் பார்க்கிற விதமே வித்தியாசம். ஆண்டவர் செக் பண்ணுகிறார், இந்த காரியம் அவருடைய இருதயத்தில் இருக்கிறதா, வெறுமனே வார்த்தைகள் மட்டும் கேட்கிறாளா, உண்மையாகவே அவருடைய இருதயத்தில் இருக்கிறதா? அப்படி ஆண்டவர் இருக்கிறது என்று பார்த்தார் என்று சொன்னார். ஆண்டவர் சித்தத்தின்படி கேட்டோம் என்று சொன்னார். என்ன நமக்கு தேவை? ஊழியத்துக்கு காரியங்கள் தேவையாயிருக்கிறது. அப்படியான காரியங்களை கேட்கும் போது ஆண்டவர் அவருடைய பார்வையில் அது உகந்த விண்ணப்பமாயிருக்கும். ஆண்டவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருப்போம். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கூட தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருப்பார். ஆகையால் ஆண்டவருக்கு உகந்த விண்ணப்பங்களை செய்வோம். ஆண்டவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொண்டு நாங்களும் ஆசீர்வாதமாயிருப்போம், மற்றவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதமாயிருப்போம். ஆமென். ஹல்லேலூயா.